Om Namasivaya Om Om Namasivaya Om Namasivaya Om Om Namasivaya.
Om Namasivaya YouTube channel நேயர்களுக்கு வணக்கம். நாம் இப்போது நெல்லை கஜேந்திரன் ஐயா அவர்களை, ஜோதிடர், ஆஸ்ட்ரோ நியூமாலஜி ஜோதிடர், சிறப்பு ஜோதிடர் அவர்களை சந்திக்கிறோம்.
வணக்கம். ஓம் நமசிவாய யூடியூப் சேனலை பார்க்குற அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். முதலில் 1ஆம் தேதி பிறந்தவர் முதல் 9ஆம் தேதி பிறந்தவர் வரை நான் இன்னைக்கு சொல்ல போகிறேன். அது ஒரு special நம்பர் ஒன்று இருக்குது, அது சஸ்பென்ஸு கடைசியாக சொல்கிறேன். முதல்ல 1ஆம் தேதி பிறந்தவர் வந்து சற்று உயரமாக இருப்பாங்க. கண் வந்து சிறிய சைஸாக இருக்கும். இவங்க வந்து எடுத்த உடனே ஜெயிக்கக்கூடிய நபர். வாழ்க்கையில் எடுத்த உடனே ஜெயிச்சிருவாங்க. நடுக்கால வயசில் அவருக்கு வந்து கொஞ்சம் சிரமங்கள் இருக்கும். திருப்பி அதே சிரமங்கள் மாறி பின்னால் நல்ல நிலைமைக்கு வரும். இவங்க வந்து வெயிலில் ஜாஸ்தி அலையக்கூடாது. ரெண்டாவது பவர்ஃபுல்லான பொருட்களை பார்க்கக்கூடாது, அதாவது லைட்டிங்கில் இருக்கக்கூடாது. இவங்களுக்கு அது ஒரு ப்ராப்ளம், ஐசைட் ப்ராப்ளம் கண்டிப்பாக பின்னால் வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் பார்த்துக்குங்க, நிதானமாக பேசுங்க. நீங்கள் போகிற காரியம் சக்ஸஸாக இருக்கும். உங்களுடைய மைனஸ் பாயிண்ட் என்னென்னா உங்களுடைய கோவம் தான். கோவப்படாமல் நீங்கள் லைஃப்பில் இருந்து பழகுனீங்கன்னா உங்களுக்கு நல்லா இருக்கும். நீங்கள் எங்கேயாவது வெளியே போகணும், ஒரு நல்ல ஒரு காரியம் சக்ஸஸ் ஆகணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீங்கள் முதல்ல உங்களுடைய தாயாரும் தகப்பனாரையும் வணங்கி விட்டு போங்க. சப்போஸ் தாயார் தந்தையார் இல்லை என்றால் ஏதாவது விநாயகர் கோயிலுக்கு போய் வணங்குங்க. நீங்கள் வந்து அர்ச்சனை பண்ணணும், தேங்காய் உடைக்கணும், அதெல்லாம் தேவையே இல்லை. மனசார அவர் வேண்டிட்டு வந்தாலே உங்களுக்கு போகும்போது போகிற காரியம் சக்ஸஸாக அமையும். உங்களுக்கு எந்த விஷயத்தில் உங்களுக்கு பிரச்சனை வந்தாலும் நீங்கள் வந்து சிந்திக்காதீங்க. வாழ்க்கையில் எல்லாருக்கும் சகஜம் வரும். ஆனால் உங்களுக்கு இந்த மைண்டில் டென்ஷன், அதாவது ஒரு பிரச்சனை வர்றதுக்கு முன்னாடி நீங்கள் யோசிச்சுக்கிறீங்க, அது தேவையே இல்லை. நீங்கள் உங்கள் வேலையை பார்த்துட்டு போயிட்டு 1ஆம் நம்பர் நீங்களாம் ஸ்ட்ரைட் ஃபார்வேர்டு. ரோட்டில் ஏதாவது தப்பு நடக்குன்னா நீங்கள் அதை கண்டுக்காதீங்க, நீங்கள் பாட்டு போயிட்டே இருங்க. ரெண்டாவதுக்கு நீங்கள் வந்து பைசா யாருக்கும் கடன் கொடுக்காதீங்க, கொடுத்தா வராது. சண்டை போட்டு வாங்கணும், நட்பு பிரியும். அதுக்கு கொடுக்காமையே இருக்கிறது பெற்று. எங்கிட்ட இல்லப்பா நானே கஷ்டப்படுறேன்னு சொல்லிடு, அப்போ நட்பும் போகாது, நமக்கு பைசாவும் போகாது. வாழ்க்கையில நீ நல்லபடியா இருக்கலாம். பேசுறது வந்து ஜாக்கிரதையா பேசணும். உங்களுக்கு நேரம் உங்களுக்கு வந்து சாதகமாக தான் அமையும். ரெண்டாவது 1ஆம் நம்பர் நீங்கள் எல்லா ஆட்கள்ட்டையும் ஒன்று போல பழகக்கூடியவர். அந்த பழக்கத்தில் கரெக்டான ஆளை தேர்ந்தெடுத்தீங்கன்னா உங்க லைஃப் சக்சஸாக இருக்கும். ரெண்டாவது உங்களுக்கு மனைவி நல்ல மனைவியாக அமைவாங்க. அநேகமாக 1ஆம் நம்பர்ல பிறந்தவர்களுக்கு மேக்சிமம் 2 குழந்தைகளுக்கு உண்டான வாய்ப்பு 100% உண்டு. குழந்தைகளை பற்றி நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. அவங்களுடைய தாத்தா பாட்டியுடைய சொத்துக்கள் கண்டிப்பாக இருக்கும். அதை வச்சு நீங்கள் உங்களுக்கு வருமானம் கம்மியாக இருந்தாலும் பிற்காலத்தில் அது உங்களுக்கு அம்மா அப்பா வைத்து விட்ட பைசாவை உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக பின்னால் வரும். அதனால தான் நான் முதல்ல யாருக்கும் கடன் கொடுக்க வேணாம்னு சொன்னேன். ஏன்னா பிள்ளைகளோட கல்வி தான் முக்கியம். நல்ல சமயத்தை நல்ல வாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திங்க. 2ஆம் தேதி பிறந்தவர்கள் இவங்களை வந்து யாருமே புரிஞ்சிக்க முடியாது. ஏன்னா யார்ட்டையும் எந்த விஷயத்தையும் சொல்ல மாட்டாங்க. கஷ்டமோ நஷ்டமோ தானே கெதி. அதே மாதிரி இவங்க யார்ட்டையும் தொந்தரவு பண்ண மாட்டாங்க. யாரையும் தொந்தரவு பண்ண வந்தாலும் இவங்க ஒதுங்கி போயிடுவாங்க.
எந்த விதமான சிக்கலையும் சிக்கலையும் மாட்டிக்கிறது கிடையாது. இவங்களுக்கு மூலதனமே படிப்பு தான். காசு கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். படிப்பை வச்சு தான் உங்களுக்கு வருமானம். போகிற இடத்துல நல்ல மரியாதை இருக்கும், அதெல்லாம் எந்த குறையும் இல்லை. இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க மேக்சிமம் அரசியல்வாதியாக வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு முன்னால. ஆனால் போராடி ஜெயிக்கணும். போராடி ஜெயித்தால் இந்த நபர்ல இந்த தேதியில எல்லா தொழில் எல்லா இதுலையும் பிறந்திருப்பாங்க. ஆனால் அரசியல்வாதிக்கு உண்டான வாய்ப்பு இருக்கு. அரசியல்வாதி இந்த டேட்ல பிறந்தா ரெண்டாவது, அதாவது முதல் ஆளுங்கட்சியா வர முடியாது, எதிர்கட்சியா வரக்கூடிய வாய்ப்பு இந்த நபருக்கு இருக்கு. அப்படி இல்லை அரசியல் சம்பந்தப்பட்ட ஏதாவது ஒரு கட்சியில இவங்க ஜாயிண்டா இருக்கணும். அதுல உங்களுக்கு ஏதாவது பதவி உதவி கிடைக்கணும்னா கண்டிப்பா பின்னால வாய்ப்பு இருக்கு, ஆனா முயற்சி பண்ணணும். அதே மாதிரி கட்சியே கெதின்னு இருக்கக்கூடாது. கட்சி வந்து ஒரு ஃபார்மாலிட்டி, அவ்வளவுதான். நீங்க அதை வச்சு பொழப்புக்கு என்ன பண்றதுன்னு அதை நீங்க பார்க்கணும். ரெண்டாவது, மனைவிட்ட கருத்து வேறுபாடு வைக்காதீங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா உங்க ராசிக்கு வந்து ரெண்டாம் நம்பருக்கு டிவைஸ் ஜாஸ்தி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு, ஏன்னா இன்றைய காலகட்டத்தில். அதனால மனைவிட்ட அட்ஜஸ்ட் பண்ணி போங்க. மேக்சிமம் உறவுக்காரங்கள்ட்ட வந்து நீங்க வெளியில கடை வாங்கினாலும் பரவாயில்ல, உறவுக்காரன்ட்ட கடை வாங்காதீங்க. உறவுக்காரங்க கடை வாங்கினீங்கன்னா பெரிய ப்ராப்ளம் ஆகும். அதனால நீங்க வெளியில தாராளமாக உங்களுக்கு உங்களுடைய லேண்ட் கீண்டு இருந்ததுன்னா பேங்க்ல வச்சு வாங்கிங்க, இல்லை வெளி ஃபைனான்ஸ்ல வாங்கிங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. கஷ்டம் வரதான் செய்யும். இப்போ அது கஷ்டமான பீரியடு தான் இருந்தாலும் நீங்கள் வந்து மனம் தளர வேண்டாம். இறைவன் கண்டிப்பாக உங்களுக்கு உதவுவான். உங்களுக்கு நல்ல நண்பர்கள் இருக்காங்க. அதை பற்றி இருக்கும்போது நீங்கள் அதை பற்றி கவலைப்பட வேண்டியது இல்லை. உங்களுக்கு சப்போஸ் பைசா தட்டுப்பாடு இருக்குது அப்படிங்கிற வகையில் அமாவாசை அன்று நீங்கள் தர்ப்பணம் செய்து வந்தால் உங்களுக்கு நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும். அப்படி இல்லை ஏழை பாழைகளுக்கு உங்களால் முடிஞ்சது பெரிய விஷயம் வேஷ்டி துண்டுலாம் கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. 4 இட்லி வாங்கி கொடுத்தாலும் போதும். ஒரு ஆளுக்கு நீ வாங்கி கொடுத்தாலும் போதும். எவ்வளோ செலவு பண்ணுறீங்க, எவ்வளோ தப்பு பண்ணுறீங்க, ஏதோ தப்பான பணத்துக்கெல்லாம் காசு செலவு பண்ணுறீங்க. அந்த காசை ஒரு ஏழைக்கு ஒரு நாளைக்கு ஒரு 4 இட்லி வாங்கி கொடுத்தாங்க, டெய்லியும் 4 இட்லி வாங்கி கொடுங்க. ஒருத்தரும் ஏதோ தப்பு பண்ணுறீங்கல்ல, ஏதோ ஒரு பழக்கம் வச்சிருக்கீங்களா, அந்த பழக்கத்துக்கு 20 ரூபா 50 ரூபா 100 ரூபா செலவு பண்ணுறீங்கல்ல. நீ ரெண்டாம் நம்பர் அந்த இதில் நீங்கள் கொடுத்தீங்கன்னா ரெண்டாம் நம்பருக்கு வந்து பவர் ஜாஸ்தி. நல்ல நீங்கள் எவ்வளோ உழைக்கிறீங்களோ உழைக்க உழைக்க காசு உங்களுக்கு. உட்காந்தா வரும்னா வராது. உட்காந்து சோம்பேறித்தனமாக இருக்காது. ஏன்னா உங்கள் ரெண்டாம் நம்பர் வந்து சோம்பேறித்தனம் ஜாஸ்தி. காலையில் அதிகாலையில் நீங்கள் எந்திக்கணும், எந்திரிச்சு சீக்கிரமே குளிக்கணும். முடிஞ்சால் கோயிலுக்கு போங்க, இல்லை வாக்கிங் போங்க. காலையில் எந்திக்கிற பழக்கத்தை முதல்ல கொண்டாங்க. ரெண்டாம் நம்பர் கொஞ்சம் சோம்பேறித்தனமாக இருக்கீங்க. நீங்கள் அந்த டெய்லி எந்திரிச்சு காலையில் குளிச்சு ஒரு சாமிக்கு ஒரு பத்தி, அது மதத்தை பற்றி பிரச்சனை இல்லை, எந்த மதமாக இருந்தாலும் பத்தி பொருத்தலாம். அதனால் ஒரு பத்தியை பொருத்திட்டு அம்மா அப்பா இருந்தால் நமஸ்காரம் பண்ணுங்க. அம்மா அப்பா இல்லாதவங்க கடவுளை வேண்டிங்க, அவங்க கடவுளை வேண்டிங்க. ஒரு வாக்கிங் மாதிரி போங்க. போனீங்கன்னா உடம்புக்கும் நல்லது, மூளைக்கும் நல்லது. மனசில் இருக்கிற பிரச்சனைகள்லாம் 4 பேர் வாக்கிங் போய் இப்படி பேசிட்டு போகும்போது ஒருத்தருக்கு ஒருத்தர் டிஸ்கஸ் பண்ணும்போது, எப்பா நம்மளோட இவன்ட்ட பிரச்சனை ஜாஸ்தியாக இருக்கா, ஐயோ இவன்ட்ட கம்மியாக இருக்குன்னு ஒரு ஷேரிங் கிடைக்கும். அதை பண்ணினீங்கன்னா உங்களுக்கு இனிய நாளாக அமையும். 3ஆம் தேதி பிறந்தவர், 3ஆம் தேதி பிறந்தவர் வந்து உண்மையிலே நீங்கள் அதிர்ஷ்டசாலி. 3ஆம் நம்பர் பிறந்தவருக்கு எங்கே போனாலும் ராஜா வாழ்க்கை, என்னைக்கு மைனர் தான். எதுனாலும் வாங்கிக்கணும். மொபைலாக லேட்டஸ்ட்டு, சட்டையாக துணி மாடலில் லேட்டஸ்ட் வந்து latest, dress latest, chappal latest, எல்லாம் நீங்கள் லேட்டஸ்ட்டு. ரெண்டாவது உங்களுக்கு வந்து அம்மா அப்பா எது கேட்டாலும் வாங்கி கொடுப்பாங்க.
ரெண்டாவது, உங்களுக்கு வந்து கோபம் சோகம் இருக்குது, கோபத்தை குறைங்க முதல்ல. மேக்சிமம் சாப்பாட்டில் கொஞ்சம் அரை உப்பு போட்டு சாப்பிட்ற மாதிரி வச்சுங்க. ஏன்னா நீங்கள் என்னதான் செஞ்சாலும் எவ்வளவே செஞ்சாலும் கடைசியில் வார்த்தையை விட்டுறீங்க. அந்த வார்த்தை தான் சனின்னு சொல்கிறது, சனி பகவான் சொல்கிறது. அந்த வார்த்தையை விட்டுச்சுனாலே முடிஞ்சுச்சு கதை. நீங்கள் செஞ்சதெல்லாம் இதாக ரெண்டாக போயிடும். ரெண்டாவது, காலேஜில் படிக்கிறவங்க படிப்பை பாருங்க, அம்மா அப்பா இருக்காங்க, வேலைக்கு போகணும் அப்படின்னு நினச்சி படிங்க. ஏன்னா இந்த நம்பர் 3ஆம் நம்பருக்கு வந்து சேட்டை லேடி சேலை இருக்கு, பெண்கள் தொடர்பு உள்ள ஜாதகம், பெண்கள் தொடர்பு இருக்கும் ஆரம்பத்தில். அதனால நம்ம அந்த மாதிரி கெட்ட பேர் வாங்காம பெத்த அம்மா அப்பாவுக்கு நல்ல குழந்தைகளா நீங்க இருங்க. உங்க எதிர்காலம் 3ஆம் நம்பர் வந்து பெரியவங்களா இருந்தா உங்களால் எவ்வளவு நடக்க முடியுமோ அவ்வளோ நடங்க. எல்லாரும் நடக்கிறாங்களேன்னு சொல்லி நீங்க நடந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பாதத்துல வலி வர வாய்ப்பு இருக்கு. ரெண்டாவது, பைசாவுக்கு இந்த நம்பருக்கு குறைச்சல் கிடையாது, வந்தா எப்ப வரும் தெரியாது. அதனால இருக்கும்போது பைசா சேமித்து வச்சுங்க. ஏன்னா திடீர்னு ஒவ்வொரு வியாதிகள் வருது, அதனால கையில காசு வருதுன்னு சொல்லி அனாவசியமா செலவு பண்ணாதீங்க. பேங்க்லயோ போட்டு வைங்க, இல்லை ஜொல்லு வந்தா ஜொல்லு வாங்கி வச்சுங்க. அது உங்களுக்கு நல்ல பின்னால பலன் கிடைக்கும். ஏன்னா இந்த நபருக்கு வந்து ஹெட் ஏக் ஜாஸ்தியா இருக்கும், ஹெட் ஏக் அடிக்கடி வரும். அதுக்காண்டி மாத்திரை போடுறேன் மாத்திரை போடுறேன் மாத்திரை போடாதீங்க, வேற எதுவுமே தேவையில்லை. நல்லா ஆவி பிடிச்சி தலையை தோட்டிக்கிட்டீங்கன்னா வேலை முடிஞ்சு போச்சு. வீக்லி 2 டைம்ஸ் அதுமாதிரி பண்ணுங்க. அதே மாதிரி குளியல், தலை குளிக்காம நீங்க இருங்க. கோயில் போற பழக்கத்தை, சர்ச்சுக்கு போறவங்க சர்ச்சுக்கு போங்க, கோயிலுக்கு போறவங்க கோயில் போங்க, மசூதி போறவங்க மசூதி போங்க. இன்னைக்கு எது பண்ணாலும் வெள்ளிக்கிழமை இது தொடங்கினா அது நல்லபடியாக அமையும். கிடைக்கிற நேரம் பயன்படுத்திங்க. 4ஆம் தேதி பிறந்தவர், 4ஆம் தேதி பிறந்தவர் வந்து இது வந்து வேல்டு ஜாதகம் மாதிரி. இந்த நபர் இங்கே அதிகமாக வெளிநாட்டில் போகக்கூடிய வாய்ப்பு இந்த நபருக்கு இருக்கு. சிறுவராக இருந்தால் வெளிநாடுகளில் போகக்கூடிய வாய்ப்பு இருக்கு. ரெண்டாவது, இவங்களுக்கு வந்து பரம்பரை சொத்து இருக்கும். கண்டிப்பா பரம்பரை சொத்து இருக்கிற ஜாதகம். ஊரு விட்டு ஊர் போற ஜாதகம். இது ஒரு ஊர்ல இருக்காது, பறந்துக்கிட்டே தான் போகும். அதனால ஒரு நல்ல ஒரு வாழ்க்கை அமைகிற ஜாதகம். முன்பகுதி நல்லா இருக்கு, பின்பகுதி கொஞ்சம் கம்மியா இருக்கும். ரெண்டாவது, சொந்தக்காரங்களுக்கு வந்து தான தர்மம் ஓவரா பண்ணாதீங்க. மூணாவது மனுஷனுக்கு பண்ணுங்க, போய் எவ்வளவு வேணா கொடுங்க. சொந்தக்காரன்ட்ட பேர் வாங்கணும்னு சொல்லிட்டு ஆடம்பரம் பண்றது, சோக்கு பண்றது, இந்த சோக்கெல்லாம் பின்னால வந்து நம்மளை திருப்பிடுவாங்க. அன்னைக்கு நான் சொன்னேன் கேட்டியா, இவன் இந்த மாதிரி வருவான்னு சொல்லி. ஏன்னா அந்த மாதிரி அடுத்தவங்க நக்கல் பண்ற மாதிரி பின்னால வரக்கூடிய ஜாதகம் வராம இருக்கு. நீ இப்ப சேஃப்டி பண்ணிட்டே பின்னால வராது. ஆனா வருங்கிறது உண்மை. வராம இருக்கே சார் அப்படின்னு சொல்லக்கூடாது, கண்டிப்பா வரும், வராமலாம் இருக்காது. அதை நம்ம இப்போவே செட் பண்ணிட்டீங்கன்னா பின் ஃபியூச்சர்ல அந்த மாதிரி வர வாய்ப்பு இல்லை. ரெண்டாவது, குழந்தை பாக்கியம்லாம் இந்த நம்பருக்கு இருக்கு, எந்த குறையும் கிடையாது. குழந்தைகளால் எந்த பேரெல்லாம் ஒன்றும் வர வாய்ப்பு இல்லை. மேக்சிமம் இவங்க வந்து அரசாங்கத்திலேருந்து காசு வாங்குற மாதிரி இருக்கும். இந்த நபர் அரசாங்க உத்தியோகமாக இருக்கிற வாய்ப்பு தான் ஜாஸ்தி இருக்குது. பிரைவேட்டில் இருக்கிறது 4ஆம் நம்பர் கம்மியாக தான் இருக்கும். மேக்சிமம் கம்மியாக தான் வர வாய்ப்பு. ஏதாவது ஆலோசனை வேணும் என்றால் நல்ல வயசான பெரியவங்கள்ட்ட போய் கேளுங்க. அட்வைஸ் தப்பே கிடையாது. நீ தப்பே பண்ணியிருந்தாலும் நான் இது மாதிரி தப்பு பண்ணிட்டேன், எனக்கு ஒரு ரெடியூஷன் கொடுங்கன்னு கேளுங்க. கண்டிப்பாக வயசானவர்கள் கொடுப்பாங்க. சின்ன பசங்கள்கிட்ட கேட்டீங்கன்னா அது வந்து வேற கரை வந்து சேராதுன்னு சொல்லுவாங்க. அதனால நீ வந்து உங்களுக்கு ஏதாவது அட்வைஸ்னா பெரியவங்கள்ட்ட தாராளமாக நீ எந்த தப்பு பண்ணாலும் அதுக்கு உண்டான பிராயச்சித்தத்தை கேளு. கண்டிப்பாக பெரியவங்க அனுபவப்பட்டவங்க, ஏன்னா வாழ்க்கையில் அவங்களும் உங்களை மாதிரி வந்தவங்க தானே. ஆனால் நீங்கள் பெரியவர்களுடைய மூளை, அதாவது நம்ம வீட்டில் இருக்கணும்னு அவசியம் இல்லை, வெளியே இருக்கிற பெரியவர்கிட்ட அரிசி அவங்க கையால் வாங்கினாலே நீங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எங்கேயோ போகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. 5ஆம் தேதி பிறந்தவங்க இவங்க வந்து ஜெகதால கில்லாடி. எப்படின்னு கேட்டீங்கன்னா ஒரு தொழில் கிடையாது, எல்லா தொழிலும் கற்றுக்கிட்டவன். நீ முடி வெட்டுறியா? ஆ ரைட் ஓகே. ஹோட்டலில் சப்ளைக்கு போறியா? ஓகே. ஹோட்டலில் மேனேஜர் வேலை பார்க்குறியா? ஆ ஓகே. கார் ஓட்டுறியா? எல்லா தகுதி எல்லா இதுவும் உள்ளவன். ரெண்டாவது திறமையான நபர், பேச்சில் திறமை, வாய்ஜாலம் உள்ளவர். வாயாலே வடை சொல்லுவாங்க ஆளு. 10 பைசா பையில இருக்காது, ஆனால் கோடீஸ்வரர் மாதிரி பேசிடுவார். கையில் இருக்கு ஆனால் இல்லைன்பான், கையில் பைசாவே இல்லம்மா. அதே மாதிரி வேற ஆள்கிட்ட போயிட்டு பைசா நிறைய இருக்கும்பான், இல்லாத ஆள்கிட்ட போய் இருக்கும்பான். அதனால இவரை தொழிலில் இவருக்கு வந்து எந்த இது பண்ணாலும் ஜெயிப்பார். முகவசியம் உள்ளவர், முகவசியம் ஜாஸ்தி. இந்த முகவசியத்தினாலே எல்லாரும் மயங்கிடுறாங்க. எல்லா பல காலம் வருவாங்க, எல்லாரும் கூடயும் இருப்பார். ஆனால் தான் மாத்திரம் தப்பு பண்ண மாட்டான். ஒரு பாருக்கு போகிறாங்க, ஒரு பெரிய பப்புக்கு போகிறாங்கன்னா போவான், ஒரு ஓரமாக சூறை போட்டு உட்காந்துக்குவான், ஃப்ரெண்ட்ஷிப் பயிச்சக்கூடாதுன்ட்டு. தான் அந்த தப்பை செய்ய மாட்டான். ரெண்டாவது ஏதாவது ஒன்றில் போய் மாட்டினான்னா இவனை மாதிரி தப்பிச்சு வர்றதுக்கு ஆள் கிடையாது. எல்லா விஷயத்திலையும் தப்பிச்சு வந்துடுவான். கில்லாடி. நம்பி ஏதாவது ஒரு பொறுப்பு ஒப்படைச்சோம்னா இந்த 5ஆம் நம்பரை நம்பி முடிக்காம வர மாட்டான். வெறித்தனமா இறங்குவான். ஏன்னா அவனுக்கு எல்லாமே தெரியும், எல்லா விஷயம் அறிஞ்சவன். கடவுளை பத்தி பேசலாம்னா பேசுவான். ரெண்டாவது தொழில்காரன், கையில தொழில் இருக்கும். ஒரு தொழில் கொஞ்சம் நஷ்டத்துல போற மாதிரி இருக்கு, ஒரு சீசன்ல அடுத்த தொழிலை நவுத்திடுவான். அது நஷ்டத்துல போத அடுத்த தொழில், அந்த மாதிரி. ரெண்டாவது யாரையும் நம்ப மாட்டான், எல்லாத்துலையும் தான் தான் உள்ள இன்வால்வ்மெண்ட். எல்லா இடத்து எல்லா இப்போ 5 தொழில் பண்ணுறாங்கன்னா 5 தொழிலும் இன்வால்மெண்ட்டோட சுற்றுவான். இந்த கடையில் 4 மணி நேரம், இந்த கடையில் 3 மணி நேரம், இந்த ஃபேக்ட்ரியில் 2 மணி நேரம், அந்த மாதிரி ஒரு அசராத உழைக்கக்கூடிய நபர். இந்த ஆளுக்கு மூளையே பிரதானம். நீங்கள் உங்களுடைய மூளையை கரெக்டான வழியில் நீங்கள் ரூட்டை கரெக்டாக போனீங்கன்னா உங்கள் எதிர்காலம் சூப்பராக இருக்கும். 6ஆம் நம்பர் தேதியில் பிறந்தவர். 6ஆம் நம்பர் வந்து எப்படின்னா ஒன்று நிமிர்ந்து நிற்கும், இல்லை குப்புறப்படுத்தணும். இந்த குப்புறப்படுக்கிறது தான் 6ஆம் நம்பர். அப்படி திருப்பி போட்டால் பார்த்தீங்கன்னா 9ஆம் வரும், இப்படி திருப்பி போட்டீங்கன்னா 6ஆம் வரும். எல்லா நம்பருக்கும் இல்லாத இந்த நம்பர் ஒரு ஸ்பெஷாலிட்டி. அது எப்படின்னு கேட்டீங்கன்னா உச்சத்துக்கு கொண்டு போவோம். உச்சத்தில் ஆடுனா அப்படி திருப்பி கீழே கவுத்து விட்டுரும். நிறைய பெரிய பெரிய தொழிலதிபர்கள்லாம் ஃபர்ஸ்ட் நல்ல மேலே டாப்புக்கு போவான். போயிட்டான்னா என்ன, இந்த நம்பருக்கு உண்டான இது என்னன்னு கேட்டீங்கன்னா குணம் என்னன்னா பெண்கள்கிட்ட மாட்டிக்குவான், போயிடும், காசு போயிடும். அந்த மாதிரி ஒரு சேர்க்கை, ஆள் சேர்க்கை, கூட்டு சேர்க்கை, அதை மாதிரி ஜாக்கிரதையா இருக்கணும். நம்ம ஏத்தால பஸ் வருது, அவன் பிரேக் பிடிக்கிறான் இல்லையா போய் பார்ப்போம்னா ரிஸ்க்கு. ஒதுங்கி போயிட்டேன்னா அவன் பாட்டு போகிறான், நம்ம பாட்டு நம்ம போய்க்கலாமே. விதண்டாவாதம் நீங்கள் யார்ட்டையும் பண்ணாதீங்க. விதண்டாவாதம் பண்ணக்கூடாது. விதண்டாவாதம் பண்ணீங்கன்னா உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பொருள், பெயர், அந்தஸ்து, கௌரவம் எல்லாம் போயிடும். பணிஞ்சு தான் போகணும். ஒரு நேரத்தில் நமக்கு ஒரு சங்கடமான சூழ்நிலை வருதுன்னா நீங்கள் அப்படி எப்படி அலை வரும்போது நம்ம எப்படி கீழே குனிஞ்சுக்கிறோமோ, அலை போன பிறகு எந்திரிச்சிட்டிங்கன்னா பிரச்சனை கிடையாது. அந்த பிரச்சனைன்னு வரும்போது குனிஞ்சிடணும், நம்ம எகிரக்கூடாது. ஏன்னா நேரம் நமக்கு சாதகமாக இருந்தால் பரவாயில்ல, பாதகமாக இருந்ததுன்னா எல்லாம் டோட்டல் லாஸ் ஆக்கிடும். நீங்கள் ஒரு இடத்துல பேசுகிற பேச்சு இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா மொபைல் உலகமாக ஆயிடுச்சு. எவனோ ஒருத்தர் ரெக்கார்ட் பண்ணி வச்சுட்டான்னு வைங்க, அப்படியே பிரின்சிப்புக்கு அப்படியே ஷேர் பண்ணிட்டான்னு வைங்க, உங்கள் கதையெல்லாம் சுத்தமாக போச்சு. அதனால இடம் பொருந்து பார்த்து நீங்கள் பேசுங்க. தூங்கி எந்திரிச்சு நிறைய தண்ணி குடிங்க. அட்லீஸ்ட் ஒரு சொம்பு தண்ணியாவது குடிங்க. 6ஆம் நம்பர் வந்து ஒரு சொம்பு தண்ணி குடிச்சேன்னா காலைல ஒரு எனர்ஜி கிடைக்கும் உங்களுக்கு. இப்போ இந்த உடம்பு சூடு இல்லைன்னு வைங்களேன், பேச்சு கரெக்டாக இருக்கும். உடம்பு சூடு வந்துருச்சுன்னா பேச்சு மாறிடும். அதனால வார்த்தையை கொஞ்சம் அளந்து பேசுங்க. அடுத்தால ஏழாம் நம்பர். ஏழாம் நம்பர் வந்து ஒரு டிஃப்ரெண்டான நம்பர். எதிரியை விட்டாலும் தப்பிச்சு ஓடி வந்துடுவான். அதிகமான கிரிமினல் லிஸ்ட் எடுத்துக்கிட்டேன்னா ஏழாம் நம்பர் தான் இருப்பாங்க. கிரிமினல் அப்படிங்கிறத விட அந்த மூளை வந்து அதிகமான வேலை உள்ளது நிறைய இந்த டிபார்ட்மெண்ட் எடுத்தீங்கன்னா போலீஸ் டிபார்ட்மெண்ட் நிறைய இருப்பாங்க, சிபிஐயில் இருப்பாங்க, திருடனும் இருப்பான். கண்டுபிடிக்காம தான் திருடன் இருக்கான் பாருங்க. அதாவது அவன் செய்யற தப்பே கண்டே பிடிக்க முடியாத எக்ஸ்போர்ட்லாம் இருக்கான். இங்கேருந்து தப்பிச்சு வெளிநாடு ஓடணும்லாம் இருக்கான். அவன்லாம் ஏழாம் நம்பர் தான் இருப்பான். அவன் என்னன்னு கேட்டீங்கன்னா எந்த தப்பு பண்ணினாலும் நேரம் அவனுக்கு எப்படி தெரியுமா ஏது தெரியுமா அந்த கடவுள் கையில தான் இருக்கு சொல்றது. நேரம் அவன் போனான்னா எத்தனை இவங்க இந்த நம்பர்ல பிறந்தவன்லாம் ஒன்று நான் சொல்றது போலீஸ் லைன் ஒன்று கண்டுபிடிக்கிறது, கிரிமினல்ல கண்டுபிடிக்கிறது ஒன்று. இன்னொரு ரூட் என்னன்னா எப்படி சுலபமா பைசாவை சம்பாதித்த பைசாவை பாவம் வராமல் இருக்க என்ன பண்றது? இவங்க தப்பிச்சு ஓடுறது, தப்பிக்கிறது, மாட்டிக்காம இருக்கிறது காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா ஒரு பகுதியை திருப்பதி கோயிலில் கொண்டு போய் உண்டியல் கொண்டு போய் போட்டுருவான். இல்லை ஏதாவது ஒரு பெருமா கோயிலில் கொண்டு போய் போட்டுருவான். இவனுக்கு உண்டானதை தப்பிக்கிறதுக்கு அது ஒண்ணுதான். அதனால தான் அவனை இங்கேருந்து நீங்க நிறைய பேர் தப்பிச்சு வெளிநாடு போயிருக்காங்க. பல நிறுவனங்கள் ஃபைனான்ஸ் கம்பெனிகள்லாம் மூடிட்டு போயிருக்காங்க. ஒரு 10 வருஷம் 7 வருஷம் 6 வருஷம் முன்னால எக்கச்சக்க பேர் ரூபாய்க்கு ஆசைப்பட்டு 2 வட்டி கிடைக்குது 3 வட்டி கிடைக்குதுன்னு சொல்லி போட்டான். போட்ட அந்த ஃபைனான்ஸ்காரன் முழு பார்த்தீங்கன்னா ஏழாம் நம்பர் தான். மேக்ஸிமம் 100% ஏழாம் நம்பர். இல்லை அவன் பொண்டாட்டி பேர்ல ஆரம்பிச்சிருப்பான், அவன் நம்பர் ஏழாம் நம்பரா இருந்திருக்கும். அவன் ஐடியா கொடுப்பா, எத்தனை நாளைக்கு நம்ம இங்க இப்படி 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 தின்னுட்டு பொழைக்கிறது, லம்பா போடு மொத்தமா போடுன்னு போட்டோம், அந்த மாதிரி போயிருக்கு. அந்த நம்பர் வந்து கெட்ட ஆள் கூட கெட்ட பழக்கம் வரதான் செய்யும் உங்களுக்கு, அதுல வந்து மாற்றமே இல்லை. அதான் நம்ம நல்ல ஆள் கூட இருந்து நீங்க மாத்திக்கணும். நீங்க அப்படி மாத்திட்டீங்கன்னா உங்களை அடிக்கிறதுக்கு ஆள் கிடையாது. ஏழாம் நம்பர் எது செஞ்சாலும் சக்சஸ், அதுல மாற்றம் கிடையாது. உங்களை நீங்க செய்யற தப்பை கண்டுபிடிக்கிறது கஷ்டம் உண்மையிலே. அதனால நீங்க அதே புத்திசாலின்னு நினைக்காதீங்க. அதே ஏழாம் நம்பர் தான் போலீஸ், எங்க போனாலும் விட மாட்டான். ஏன்னா எல்லா போலீஸோட நம்மளுடைய தமிழ்நாடு போலீஸ் வந்து ஸ்காட்லாந்து போலீஸுக்கு ஈக்குவல். அதனால நீ தவறு பண்றாம வாழ்க்கையில நீ இருந்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல மனைவி, நல்ல சொத்து, நல்ல காரு, வீடு, சுகத்தோடு இருக்கலாம். இதுக்கப்புறம் ஒரு டிஃப்ரெண்டான நம்பர் நான் ஏற்கனவே சஸ்பென்ஸாக சொல்றேன்னு சொன்னேன். அந்த நம்பர் தான் 8. எல்லாரும் என்ன சொல்லுவாங்கன்னா 8ஆம் நம்பர் அப்படிங்கிற நம்பர் வந்து ராசி கிடையாது அப்படின்னு ஒரு வதந்தியை கிளப்பி விட்டாங்க. அது யாரு என்னன்னு சொல்ல விரும்பல. எங்களுடைய குரூப் தான் ஜாதகம் ஜோசியம் பார்க்குற குரூப், அவங்க தான் இந்த வதந்தியை கிளப்பி விட்டது. அப்படின்னா தான் நம்ம எண் கணிதத்துக்கு வராமல் நம்ம ஜாதகம் பார்க்க வருவாங்க அப்படின்னு ஒரு அந்த காலத்தில் ஒரு முறையை வச்சு மாற்றினாங்க. ஜாதகம் பார்க்க வரவங்க நியூமராலஜி நம்பர் பார்க்குறவங்க கம்மி, ஜாதகம் பார்க்குறவங்க ஜாஸ்தி. ஜாதகமே தெரியாதவங்களும் ஜோசியர் இருக்காங்க, இப்பவும் இருக்காங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. வந்து சொல்றதை சொல்லுவோம்னு சொல்லுவாங்க. இந்த 8ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒரு டேஞ்சரஸ் அதாவது நபர், இவரை கை வைக்கக்கூடாது, இவர் பாட்டு இவர் ரூட்ல போகலாம், இவர் பாட்டு வருவார், இவருடைய கெட்டப் ட்ரெஸ்ஸஸ் அந்த பார்வை ஆரம்ப காலத்தில் கஷ்டப்பட்டிருப்பார். இந்த நபர் ஆரம்ப காலத்தில் ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பார். ஆனால் பின்னால் பார்த்தீங்கன்னா பெரிய லெவலுக்கு வருவார். அதுக்கு நான் உதாரணம் நிறைய சொல்லலாம். நம்மளுடைய தமிழ் நம்ம இந்திய பிரதமரை சொல்லலாம். அவருக்கு கூட்டுத்தொகை 8. ஆரம்பத்தில் எப்படி இருந்தார், இன்னைக்கு எப்படி இருக்கார், உலக நாடே வியந்து பாராட்டுற அளவுக்கு இருக்கார். அது மாதிரி இந்த நம்பர்ல பிறந்தவங்க ஒரு நல்ல ஸ்கூல்ல வந்து ஒரு ஃபங்க்ஷனில் நல்ல அவார்டு வாங்குறது, அப்புறம் ஒரு மத்திய அரசு வந்து அவார்டு வாங்குறது, பெரிய பெரிய நிறுவனத்தில் அதிகாரியாக இருக்கிறது, இந்த நம்பர் தான் இருக்காங்க. யார் இல்லைன்னு சொன்னான்.
8ஆம் நம்பர் இருக்காங்க, அதில் மறுக்கவே முடியாது. அவங்க தான் ஹையஸ்டாக இருக்காங்க. நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா அந்த சுழலாவே அந்த நம்பர் வரும். காரு 8, பிறந்த தேதி 8, மனைவி பிறந்த தேதி 8, குழந்தை பிறந்த தேதி 8, எல்லாம் ஒன்று போலே வரும். அவன் எங்கே போனாலும் 8 8 சுற்றி இந்த நம்பருக்கு மாத்திரம் தான் அந்த ராசி உண்டு, வேற நம்பருக்கு வராது. அப்படி ஒரு நம்பருக்கு ஒரு இது இந்த நம்பர் ஒன்று இருக்குது, இன்னொரு நம்பர் ஒன்று இருக்குது, அதை அடுத்தால சொல்கிறேன். இந்த நம்பர் வந்து சிங்கம் மாதிரி, இதை வந்து பார்த்து பழகணும், இல்லை மேலே வந்து புராண்டிடும். இந்த நம்பரை பொறுத்த வரைக்கும் நியாயம், நீதி, நேர்மை, அந்த அது ஒன்றுன்னா இவங்ககிட்ட தான் கற்றுக்கணும். 8ஆம் நம்பர்காரன்ட்ட அதே மாதிரி வாக்குறுதி கொடுத்தா கரெக்டாக இருப்பான். இந்த ஒரு வேலையை இந்த காலத்தை நம்பி கொடுக்கலாம், இந்த ஆள்கிட்ட நம்பி ரூபாயை கொடுக்கலாம், என்ன வேலை வேணால் செய்வான். நீ என்ன வேலை வேணாலும் கொடுத்தாலும் செய்கிறேன், எனக்கு உண்டான துட்டை கொடுப்பான். ஒன்று கீழே லெவலில் இருப்பான், இதுக்கு அடுத்த லெவல் மேல் லெவலில் போனால் அரசியல்வாதியாக இருப்பான். அரசியல்வாதி ஃபுல்லுமே 8ஆம் நம்பரில் நிறைய பேர் இருக்காங்க, ஜெயிப்பாங்க. முதல்ல உழைக்கணும், உழைச்சிட்டே வந்தால் மேலே வருவான். நீ உழைக்க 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 உனக்கு அள்ளி கொடுத்துட்டே இருப்பான் கடவுள். அதனால் இந்த நம்பரை பொறுத்த வரைக்கும் கவலைப்பட தேவையில்லை. உங்களுக்கு முன் வாழ்க்கை கொஞ்சம் இதாக இருக்குன்னா பின் வாழ்க்கை நல்லா இருக்கும். பின் வாழ்க்கை ரொம்ப அருமையாக இருக்கும். அதனால் நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. நீங்கள் எங்கே வேணால் கை நீட்டினா லோன் காசு கிடைக்கும், லோன் கரெக்டாக கட்டுவாங்க. வாக்கு நாணயம் கொடுத்தா நீங்கள் செய்கிற நபர்னால உங்களுக்கு எல்லோரும் எந்த உதவி வேணால் பண்ணுவாங்க. மேக்சிமம் நீங்கள் வந்து ஒரு சைடு பார்த்தீங்கன்னா 8ஆம் நம்பர் அந்த லைனில் இருக்கும். இன்னொன்று வந்து எலக்ட்ரானிக்ஸ், எலக்ட்ரிக்கல்ஸ், எலக்ட்ரிக் கடை, அதாவது நல்ல லாபம் சம்பாதிக்கக்கூடிய தொழிலில் இருக்கலாம், இல்லை அந்த துறையிலே சம்மந்தப்பட்ட அதில் இருக்கலாம். அதனால் நீங்கள் வந்து எந்த துறையாக இருந்தாலும் கவனமாக செய்யுங்க. அடுத்தால 9ஆம் தேதி. 9ஆம் தேதி வந்து ஒரு டிஃப்ரெண்ட், எல்லா நம்பரோட ஒரு டிஃப்ரெண்டான நம்பர். இது எப்படின்னு கேட்டிங்கன்னா மேக்சிமம் ஆஸ்திரேலியா இருப்பாங்க. இந்த நம்பரில் உள்ளவங்க வாக்குத்தன்மை பலிக்கிற நபராக இருப்பாங்க. தயவு செய்து மிச்ச நம்பரை விட இந்த நம்பர்காரங்கள்ட்ட கொஞ்சம் ஜாக்கிரதையாக பேசுங்க. சாபம் விட்டுருவான், சாபம் விட்டுருவான். அதாவது இல்லை பாவம் இந்த அது மாதிரி இந்த நபர்கிட்ட பாவமும் பண்ணாங்க. நீங்கள் பாவம் பண்ணீங்கன்னா சாபம் விட்டா அது கண்டிப்பாக பலிக்கும். ரெண்டாவது இறைவன் குழந்தைன்னு சொல்லுவாங்க. 9ஆம் நம்பர் பிறந்து வந்து தெய்வ சக்தி அந்த நம்பர்கிட்ட இருக்கும். சின்ன குழந்தைகளுக்கு அந்த அந்த 9ஆம் நம்பரில் நீங்கள் யாரை எடுத்து பார்த்தாலும் ஒரு சின்ன குழந்தைகளை பார்த்தா கரெக்டாக சொல்லணும், நம்ம எங்கே போகிறோம் எங்கே வரோம் கரெக்டாக நோட் பண்ணும். அந்த மாதிரி ஏதாவது தவறுகள் வீட்டில் செஞ்சால், இப்போ பெரியவர்கள் அம்மா அப்பாக்கள் தவறு செஞ்சாலும் 9ஆம் நம்பர் இருக்கும்போது எந்த பேச்சும் பேசாதீங்க, எந்த பேச்சும் பேசாதீங்க. அவன் போன பிறகு உங்களுக்குள்ள ஏதாவது பேசுனா பேசுங்க, இல்லைன்னா உங்களே திருப்போம். ரெண்டாவது இது வந்து ஊரை மேய்க்கிற ஜாதகம், ஊரை ஆடுற ஜாதகம், பேரும் புகழோடு போற ஜாதகம். இது ஆரம்பத்துலேருந்தே ஒரு துறையில போயிட்டுன்னா அதே துறையில கை வச்சு மேலே போயிட்டு நீ ஏணிட்டு போனீங்கன்னா வரக்கூடிய ஜாதகம். ரெண்டாவது இது பின்னால இந்த ஜாதகம் வந்து ஆன்மீகத்துக்கு தள்ளக்கூடிய ஜாதகம். எதா இருந்தாலும் இளைமையிலேயே முடிச்சிருங்க. ஒரு சாப்பிடணும், நல்லா சாப்பிட்டு முடிங்க. ஒரு ஊருக்கு போகணும் போங்க, எல்லாம் போங்க. ஏன்னா உங்களுடைய பின்கால லைஃப் வந்து இறைவன்கிட்ட போய் மன்றாடுது. அது என்ன ஆகும்னா கோயிலுக்கெல்லாம் திருத்தலம் அந்த மாதிரி போகக்கூடிய இது. ரெண்டாவது வாக்கு சொல் படிக்கிறது இது வந்துடும். அதனால் தயவு செய்து யாராவது ஒரு இடத்துல வேலை செய்ய போனால் உங்கள் டேட் என்னன்னு சொல்லி முதல்ல தெரிஞ்சுங்க, தெரிஞ்சுட்டு பேசுங்க. ஏன்னா 9ஆம் நம்பர் வந்து பின்னாலேயே தட்டும், முதல்ல லூஸில் விட்டுரும், அதுக்கப்புறம் 1லேருந்து பிடிச்சி 9 வரைக்கும் சாத்தம். அந்த நம்பருக்கு அந்த பவர் உண்டு. இந்த நபர் வந்து வெள்ளிக்கிழமை அன்னைக்கு தாயார் சன்னதி போனாங்கன்னா, ஏன்னா இவங்களுக்கு பலமே தாயார் தான். தாயார் சன்னதி போயிட்டு நீங்கள் வந்தீங்க, வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை போயிட்டு வந்தீங்கன்னா, ஏன்னா நீங்கள் வந்து குபேர ஜாதகம், உங்கள் ஜாதகம் 9ஆம் நம்பரில் பிறந்தவங்களாம் குபேரன் தான் இருப்பான், பின்னால் குபேரன் ஆகிடுவான். நீ எவ்வளோ கோயிலுக்கு தெய்வத்தை போய் வழங்குறியோ, அமாவாசை அமாவாசை தர்ப்பணம் கொடுக்குறியோ, இல்லை அப்பா இருந்தால் டெய்லி அம்மா அப்பாவை வந்து நமஸ்காரம் பண்ணுறியோ, உனக்கு பின்பகுதியில் சொல்லாத அளவுக்கு தகடுற அளவுக்கு கொடுத்துட்டு வாழ்க்கையை சேஞ்ச் பண்ணிடுவான். போறேன்டா இதே ஆளை விட்றா சாமி போல, எத்தனையோ கோழியை பார்த்தாச்சு, எவ்வளோ ஹோட்டலுக்கு போயாச்சு, எவ்வளோ நான் ஊர்லாம் சுற்றி பார்த்தாச்சு, இனிமேல் நமக்கு என்ன கதி, இனிமேல் ஒரு கதி இல்லை, அமைதியான வாழ்க்கையை வாழ்ந்துட்டு 3 வேளை சாப்பிட்டுட்டு எங்கேயாவது ஓரமாக உட்காந்து ஏதாவது ஒரு இடத்துல வேடிக்கை பார்த்துட்டு இருக்கலாம்னா மைண்ட் மாறும். அதனால நீங்கள் இது எங்கே போனாலும் கையில் பைசா இல்லைன்னு சொல்ல முடியாது. இதுக்கெல்லாம் தேடி தேடி வரக்கூடிய ஜாதகம். 9ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் கையில் 10 பைசா இல்லாமல் வெளியே போகலாம், தாராளமாக போகலாம். வாய் சாதியத்தில் உங்களுக்கு எல்லாமே நடக்கும். இப்போ ஐயா நீங்கள் 1 to 10 சொல்லிட்டீங்க ஐயா, 10ஆம் தேதி பிறக்கிறவன் 20ஆம் தேதி பிறக்கிறவன் அதுக்கெல்லாம் சொல்லலையே ஐயா அப்படின்னு இல்லை, ஒன்றுமே கிடையாது. ஒரு சிம்பிள் மெத்தடு தான். நீங்கள் 11ஆம் தேதி பிறந்திருக்கீங்களா? 11 1 1 2? அப்போ நான் ரெண்டாம் நம்பருக்கு என்ன சொல்லியிருக்கேன், அதுதான் அது. இப்போ அடுத்தால 14ஆம் தேதி பிறந்திருக்கீங்களா? 3 1 4 வருதா, அதுதான் அப்படின்னு நீங்கள் ஃபாலோ பண்ணி மூவ் பண்ணீங்க. உங்களுடைய ஆதரவு என்றும் தேவை. சிவனை வேண்டுகிறேன். ஓம் நமச்சிவாய்.